வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ Tamil Eligibility Testல நம்ம இன்றைக்கி பிரித்து எழுதுக டாப்பிக்கில் இருக்கக்கூடிய T N P S C previous இயரில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாத்தையும் தான் நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ அது என்னென்ன அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீருலையில். நீருலையில் அப்படின்ற இந்த சொல்லை பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீருலையில் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரிக்கும் போது எப்படி நம்ம பிரிப்போம்னு பார்த்தோன்னா நீர் ப்ளஸ் உலையில் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு கற்றுக்கணும். நீருலையில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்து இதை வந்து பிரித்தெழுத வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து பிரிப்போம்? நீர் உலையில் அப்படின்னா அதை நம்ம சொல்லி பார்க்கும்போது நீர் உலையில் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிப்போம். அப்போ இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நீர் உலையில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. நீர் ப்ளஸ் இலையில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. நீர் ப்ளஸ் இலையில் சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது மூணுமே வந்து வராது. ஸோ அப்போ எது வந்து வரும்? நீர் உலையில் அப்படின்றத எப்படி நம்ம பிரிப்போம்னா நீர் ப்ளஸ் உலையில் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ இந்த ஆப்ஷன்ஸை வச்சு நம்ம வந்து எலிமினேட் பண்ண எலிமினேட் பண்ணிட்டோம்னா அதுலேருந்து எந்த கொஸ்டின் வந்து எந்த ஆன்சர் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்போ நீர் உலையில் அப்படின்ற இந்த சொல்லை பிரிக்கிறதுக்கு நம்ம எப்படி பிரிப்போம்னா நீர் ப்ளஸ் உலையில் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து செயல் ப்ளஸ் இலக்க இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த செயல் ப்ளஸ் இலக்க அப்படின்ற இந்த சொல்லை சேர்த்தெழுது நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்னா செயல் இலக்க அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ இங்கே செயல் இலக்க அப்படின்னு சொல்லி வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இங்கே செயல் இலக்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே செயல் இலக்க அப்படின்னு சொல்லி இந்த லா வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா இங்கே வந்து செயல் இலக்க அப்படின்னு சொல்லி இந்த சொல்லுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த சில சமயம் இந்த லா மாற்றுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டு வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இங்கே செயல் இலக்க வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சொல் தான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துருக்க எடுத்துக்கக்கூடாது. எங் என்ன வந்து இங்கே கொஷினில் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன லா கொடுத்துருக்காங்க, என்ன நா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்துட்டு தான் நம்ம வந்து கரெக்டான ஆன்சர் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அப்போ இந்த செயல் ப்ளஸ் இலக்க அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா செயல் இலக்க அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ இப்போ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சரியான விடையை தேர் தேர்க. ஸோ இதில் வந்து நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதில் எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ வின் ப்ளஸ் உண்டு அப்படின்றத சேர்த்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே வின் ப்ளஸ் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு சேர்த்தா விண் உண் விண்ணூண்டு அப்படின்னு சொல்லி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வின் ப்ளஸ் உண்டுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வரும்போது எப்படி வரணும்? வின் ப்ளஸ் விண் உண்டு அப்படின்னு சொல்லி வந்து வரணும். விண்ணுண்டு அப்படின்னு சொல்லி வந்து வரணும். ஆனால் இங்கே விண்ணூண்டு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து கிடையாது. அடுத்து பார்த்தோன்னா நூல் ப்ளஸ் அகம். நூல் ப்ளஸ் அகமை வந்து நம்ம எப்படி வந்து சேர்த்தெழுத கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா நூற்பகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நூல் ப்ளஸ் அகமை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்னா நூலகம் அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஆனால் இங்கே நூற்பகம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து வராது. அடுத்து வின் ப்ளஸ் அழகு, இது வந்து சேர்த்தெழுதுனா நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தோன்னா விண்ணழகு அப்படின்னு சொல்லி வந்து வரணும். ஆனால் இங்கே விற்பழகு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து வராது. அப்போ இங்கே பண் ப்ளஸ் அழகு அப்படின்ற இந்த சொல்ல சேர்த்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தோன்னா பன்னழகு அப்படின்னு சொல்லி வந்து வரும். ஸோ அது வந்து கரெக்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க, பன்னழகு அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அப்போ பண் ப்ளஸ் அழகு அப்படின்றத எப்படி சேர்த்து எழுதுவோன்னு பார்த்தோன்னா பன்னழகு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். நெக்ஸ்ட்டு பெருங்கடல். பெருங்கடல் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோன்னா பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ வந்து மை அப்படின்னு சொல்லி சில பிரித்தெழுதுக்க சொற்கள்லாம் நம்ம வந்து ப்ரீவியஸ் கிளாஸில் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதில் இந்த சொல்லு வந்து வந்திருக்கும். அப்போ பெருங்கடல் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம பிரித்தெழுத எப்படி கிடைக்கும்னா பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்னோசை. இன்னோசை அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்னோசை அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோன்னா இனிமை ப்ளஸ் ஓசை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். இங்கே வந்து இன் ப்ளஸ் ஓசை அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இன் ப்ளஸ் ஓசைன்னு கொடுத்துருப்பாங்க, இனி ப்ளஸ் ஓசைன்னு கொடுத்துருப்பாங்க, இன் ப்ளஸ் ஓசை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் நம்ம வந்து கரெக்டான சொல்ல தான் வந்து எடுக்கணும். அப்போ இன் ப்ளஸ் ஓசையை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா இனிமை ப்ளஸ் ஓசை அப்படின்னு தான் வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இன்னோசையை வந்து இங்கே இன் ப்ளஸ் ஓசை இதுதான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துடக்கூடாது, இது வந்து தப்பு. இன்னோசையை வந்து எப்படி பிரிப்போம்னா இனிமை ப்ளஸ் ஓசைன்னு தான் வந்து பிரிக்கணும். அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்பு ப்ளஸ் இன்பு ப்ளஸ் உருகு. ஸோ இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி சேர்த்தெழுதுவோன்னு பார்த்தோன்னா இன்புருகு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். இங்கே வந்து இன்பு உருகுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இது வராது. இங்கே இன்பம் உருகு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. இங்கே இன்ப அருகு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. அப்போ இன்பு ப்ளஸ் உருகு அப்படின்ற இந்த சொல்லை எப்படி சேர்த்தெழுதுவோம்னா இன்புருகு அப்படின்னு சொல்லி தான் வந்து சேர்த்தெழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடை ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஓடை ப்ளஸ் எல்லாம் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்னா ஓடை எல்லாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சேர்த்தெழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கால் ப்ளஸ் இறங்கி. கால் ப்ளஸ் இறங்கி அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்தெழுதுவோம்னு பார்த்தோன்னா கால் இறங்கி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலநல்லால். கலநல்லால்ன்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கலநல்லால் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி நம்ம பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோம்னா கலன் ப்ளஸ் அல்லால் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதுவோம். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த சொற்கள் எல்லாமே நம்ம வந்து ப்ரீவியஸ் கிளாஸில் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நிறையா கொஷின்ஸ் வந்து நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த சொற்கள்லாம் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து படிச்சுட்டு இந்த பிரித்தெழுதுக கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும், ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ அப்போ கலநல்லால் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிப்போம்னா கலன் ப்ளஸ் அல்லால் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். அடுத்து தமிழ் ப்ளஸ் எங்கள், தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோன்னா தமிழெங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ இப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், விலங்காய். விலங்காய் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ விலங்காய் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோன்னா வில ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். அப்போ விலங்காய் அப்படின்ற இந்த சொல்லை வில வில ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பனிக்காற்று. பனி ப்ளஸ் காற்று இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பனி ப்ளஸ் காற்று அப்படின்ற இந்த சொல்லை சேர்த்தெழுதுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோன்னா பனிக்காற்று அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தானொரு. தானொருன்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த தானொருன்ற சொல்லை எப்படி நம்ம பிரிச்சு எழுதணும்னு பார்த்தோன்னா தான் ப்ளஸ் ஒரு அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதுவோம். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இனிமை ப்ளஸ் உயிர் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இனிமை ப்ளஸ் உயிர் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி நம்ம சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோன்னா இன்னுயிர் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். அப்போ இனிமை ப்ளஸ் உயிர் இந்த வந்து இன்னுயிர் அப்படின்னு சொல்லி வந்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். இன் இனிமை ப்ளஸ் உயிரை வந்து இனிமை உயிர் அப்படின்னு சொல்லி தான் வந்து எழுதக்கூடாது. அப்போ இனிமை ப்ளஸ் உயிரை நம்ம எப்படி எழுதுவோம்னா இன்னுயிர் அப்படின்னு சொல்லி தான் வந்து எழுதணும். அடுத்த கொஸ்டின், என் தமிழ் நா. என் தமிழ் நா அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என் தமிழ் நா அப்படின்ற இந்த வேர்டை நம்ம எப்படி வந்து சொல்ல வந்து எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோன்னா எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ என் தமிழ் நாவை இந்த மாதிரி தான் வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இடம் ப்ளஸ் எங்கும் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இடம் ப்ளஸ் எங்கும் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா இடமெங்கும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காடு ப்ளஸ் ஆறு இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா காட்டாறு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். அப்போ காடு ப்ளஸ் ஆறை நம்ம வந்து காட்டாறு அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். அதே மாதிரி காட்டாறு அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அதை எப்படி பிரிப்போம்னா காடு ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லி வந்து பிரிக்கணும். ஸோ பிரித்தெழுதுகள்லேருந்து சேர்த்தெழுதுகவும் சேர்த்தெழுதுகள்லேருந்து பிரித்தெழுதுகவும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ஈஸியாக நம்ம வந்து எல்லாத்தையும் பிரித்து எழுத முடியும், சேர்த்து எழுத முடியும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து காட்டாறு வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளுடைமை. பொருளுடைமைன்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னு பார்த்தோம்னா பொருள் ப்ளஸ் உடைமை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், களம் ப்ளஸ் ஏரி இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ களம் ப்ளஸ் ஏரி அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா களமேரி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், செந்நெற்கட்டு. செந்நெற்கட்டு அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். அப்போ செந்நெற்கட்டை செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு அப்படின்னு சொல்லி தான் வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கண் ப்ளஸ் இல்லது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ கண் ப்ளஸ் இல்லது அப்படின்ற இந்த சொல்லை வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம்னா கண் இல்லது, கண் இல்லது அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். இங்கே வந்து கண் இல்லாது அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து வராது. ஏன்னா நம்ம அவசரமாக வந்து பார்க்கும்போது இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்போ இங்கே கண் இல்லது அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுத்துருக்காங்க, கண் இல்லாது அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்கல. அப்போ இதை வந்து கரெக்டாக நம்ம இந்த ரெண்டு ஆப்ஷனையும் கரெக்டாக பார்த்தா வந்து சூஸ் பண்ணணும். அப்போ எது வந்து கரெக்டான ஆன்சர் பார்த்தோன்னா ஆப்ஷன் இ கண் இல்லது அப்படின்னு சொல்லி தான் வந்து கரெக்டான ஆன்சர். இது வந்து வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், செய் நன்றி இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ செய் நன்றி அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா செய் ப்ளஸ் நன்றி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பசியின்றி இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பசியின்றி அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா பசி ப்ளஸ் இன்றி அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி சேர்த்து எழுதுவோம்னா உள்ளுவதெல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வான் ப்ளஸ் ஒலி, வான் ப்ளஸ் ஒலி அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வான் ப்ளஸ் ஒலி நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா வானொலி அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பொங்கல் ப்ளஸ் அன்று இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பொங்கல் ப்ளஸ் அன்று அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா பொங்கல் அன்று அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சீரிழமை இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ சீரிழமை அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா சீர் ப்ளஸ் இளமை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பூ ப்ளஸ் சோலை இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா பூஞ்சோலை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். அப்போ பூ ப்ளஸ் சோலை எப்படி சேர்த்து எழுதுவோம்னா பூஞ்சோலை அப்படின்னு சொல்லி வந்து சேர்க்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்று ப்ளஸ் இருக்க அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்புற்று ப்ளஸ் இருக்க அப்படின்றத நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா இன்புற்று இருக்க அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், படிப்பறிவு, படிப்பறிவு அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ படிப்பறிவு அப்படின்ற இந்த சொல்லை எப்படி சேர்த்து எழுதுவோம்னா படிப்பு ப்ளஸ் அறிவு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அமுதென்று இந்த அமுதென்று அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா அமுது ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ இப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கோட்டோவியம், கோட்டோவியம் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கோட்டோவியம் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா கோடு ப்ளஸ் ஓவியம் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழை ப்ளஸ் இலை, வாழை ப்ளஸ் இலை அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா வாழை இலை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். இங்கே ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அருந்துணை. அருந்துணைன்ற இந்த சொல்ல பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எப்படி நம்ம பிரிச்சு எழுதுவோம்னா அருமை ப்ளஸ் துணை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவு ப்ளஸ் உடைமை இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அறிவு ப்ளஸ் உடைமை அப்படின்ற இந்த சொல்லை எப்படி சேர்த்தெழுதுவோம்னா அறிவுடைமை அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்தெழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ அறிவுடைமை வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செம்பயிர். செம்பயிர் அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா செம்மை ப்ளஸ் பயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீளுழைப்பு. நீளுழைப்பு அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா நீள் ப்ளஸ் உழைப்பு அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடென்ற. நாடு ப்ளஸ் என்ற அப்படின்ற இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா நாடென்ற அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ நாடென்ற அப்படின்றது வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலவு ப்ளஸ் என்று இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா நிலவென்று அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புளி ப்ளஸ் சோறு இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா புளிஞ்சோறு அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ புளி ப்ளஸ் சோறு அப்படின்றத நம்ம வந்து புளிஞ்சோறு அப்படின்னு தான் வந்து சேர்க்கணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புளியங்கன்று. புளியங்கன்று அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா புளி ப்ளஸ் அம் ப்ளஸ் கன்று அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செத்திறந்த. செத்திறந்த அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா செத்து ப்ளஸ் இறந்த அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பால் ப்ளஸ் ஊறும் இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா பாலூரும் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாசர. மாசர அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா மாசு ப்ளஸ் அரை அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக. ஸோ இதில் வந்து எந்த இணை வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க இந்த நாலு ஆப்ஷனில். ஸோ அதில் மணி ப்ளஸ் அடி இது நம்ம வந்து சேர்த்தா எப்படி கிடைக்கும்? மணி அடி அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். இங்கே அதை அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து வராது. அடுத்து மரம் ப்ளஸ் கிளை இந்த சொல்ல சேர்த்து எழுதுனா நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? மரக்கிளை அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஆனால் இங்கே மரம் கிளை அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து வராது. அடுத்து தே ப்ளஸ் ஆரம் இதை வந்து சேர்த்து எழுதுனோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தேவாரம் அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். இங்கே தே ஆரம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து வராது. அடுத்து ஆள் ப்ளஸ் இலை இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுதுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஆள் இலை அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். ஸோ இங்கே வந்து அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆள் ப்ளஸ் இலை அப்படின்றத ஆள் இலை அப்படின்னு சொல்லி வந்து கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் இ தான் வந்து கரெக்டான இணை, அதான் வந்து கரெக்டான மேட்ச். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தம்முயிர் இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தம் உயிர் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி வந்து பிரிச்சு எழுதுவோம்னா தம் ப்ளஸ் உயிர் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பருத்தி ப்ளஸ் எல்லாம் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ பருத்தி ப்ளஸ் எல்லாம் அப்படின்ற இந்த சொல்லை எப்படி நம்ம சேர்த்து எழுதுவோம்னு பார்த்தோம்னா பருத்தி எல்லாம் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், வட்டு ப்ளஸ் ஆடினான் இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வட்டு ப்ளஸ் ஆடினான் அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா வட்டாடினான் அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதுவோம். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், தான் என்று தான் என்று அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் என்று அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்னா தான் ப்ளஸ் என்று அப்படின்னு சொல்லி வந்து பிரித்து எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நன்றி அறிதல். நன்றி அறிதல்ன்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா நன்றி ப்ளஸ் அறிதல் அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னணு. மின்னணு அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா மின் ப்ளஸ் அணு அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கல் ப்ளஸ் தீது இந்த சொல்லை வந்து சேர்த்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கல் ப்ளஸ் தீது அப்படின்ற இந்த சொல்லை நம்ம எப்படி சேர்த்து எழுதுவோம்னா கல் கற்றீது அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ அப்போ கல் ப்ளஸ் தீதுன்னு கற்றீது, இந்த இரு வரக்கூடாது, இந்த இக்கு வந்து வரணும். இந்த இக்கு வந்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி தான் வந்து சேர்த்து எழுதணும். இந்த கல் ப்ளஸ் தீதை வந்து கற்றீது அப்படின்னு சொல்லி வந்து சேர்த்து எழுதணும். ஸோ இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. கற்று இது ரெண்டுமே வந்து கற்று இது தான். ஆனால் இங்கே வந்து இக்கு வர கற்று இது தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். கல் ப்ளஸ் தீதை இதை வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெயர் அறியா. பெயர் அறியா அப்படின்ற இந்த சொல்லை வந்து பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதுவோம்னா பெயர் ப்ளஸ் அரியா அப்படின்னு சொல்லி வந்து பிரிச்சு எழுதணும். ஸோ அப்போ ஆப்ஷன் இ வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து பிரித்தெழுதுகளில் வந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸோட உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.